ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான நற்செய்தி. அது என்னென்னா, டெட் எக்ஸாம் நடந்தது. டெட் எக்ஸாம் எலிஜிபிள் எக்ஸாம் ஆச்சு. அதுக்கடுத்து யூஜிடிஆர்பின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது ரெண்டாவது மாதம் நடந்தது. அது மார்க் லிஸ்ட்டை வந்து வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு சிலரை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்குரிய கால் லெட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் யார் கொடுத்துருக்காங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அதாவது நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு டீட்டெயில்ஸ் வச்சுருக்கணும். அது ஒன்று என்ன அப்படின்னா, பயோடேட்டா ஃபார்ம் ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்ம், இது ரெண்டும் உங்கள்ட்ட கையில் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ எல்லாருக்கும் அந்த கால் லெட்டர் கொடுக்கல, மாறாக ஒரு நாலே நாலு சப்ஜெக்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன mathematics, botany, zoology and geography, இந்த நாலுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கேண்டிடேட் லிஸ்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்க டேட் என்னென்னா முப்பதாம் தேதி தான் எல்லாருக்குமே, முப்பதாம் அஞ்சாவது மாதம். மேக்ஸில் மட்டும் நிறைய பேர் இருக்கிறதுனால அது மட்டும் ரெண்டு நாள் கொடுத்துருக்காங்க, முப்பது, முப்பத்தி ஒன்று. அதாவது அஞ்சாவது மாதம் முப்பது, முப்பத்தொன்று. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். வெற்றி பெற்றவர்களை வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராவுத்திரன். நன்றி.